விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு மெசேஜ் வந்துச்சு. அதில் இருந்து விவசாய நண்பர்கள் நிறையா பேர் என்கிட்ட கேட்டுட்ருக்கக்கூடிய விஷயங்கள் இதுதான். இதை பற்றி சொல்லுங்கள் நண்பா, இதை பற்றி சொல்லுங்கள் நண்பா அப்படின்னு சொல்லி தான் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த bioseed இருக்கு இல்லையா, பயோ 9544 அப்படிங்கிற வெரைட்டி எப்படி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. எனக்கு வந்த அந்த செய்தி என்ன அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். வேளாண்மை துறையில் மக்காசோளம் விதை வந்துள்ளது. ஹைபிரிட் ரகம் பயோ 9544 தேவைப்படும் விவசாயிகள் நாளை முதல் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு கிலோ மக்காசோள விதை வந்து பார்த்திங்கன்னா 75 ரூபாய். மகசூல் ஏக்கருக்கு 35 மூட்டை. தேவையான ஆவணங்கள் ஆதார் அட்டை, கணினி சிட்டா, வங்கி பாஸ்புக்கு, அடங்கல். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தேவையானது. அண்டு அந்தந்த வேளாண்மை அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபருடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருந்தாங்க. இதுதான் வந்த மெசேஜ். இது வந்து இப்போ 2 நாளாக வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்டா ஃபஸ்ட்டு ஒரு விவசாயி கேட்டார் இதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு. சரி நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய விவசாயிகள் இதை பற்றி கண்டினியூஸாக கேட்கவே என்ன அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணி நம்ம போயிருக்கோம். ஸோ இப்போ இந்த பயோ 9544 இந்த வெரைட்டியை பற்றி கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஊனலாமா வேணாமா, வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு ஐடென்டிஃபிட்டியோ இல்லை ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சின்ன ஐடியா நம்ம மூலியமாக இதை ஊனுங்க ஊன வேணாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சஜஷனாக நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த bioseed அப்படின்னா எனக்கு ரொம்ப பழசு. ஓகேங்களா? அதாவது ஒரு என்னுடைய ரிலேட்டிவ் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா bioseed TX 369 அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான் எப்பயுமே ஊனிக்கிட்டு இருப்பார். ஆனால் அதில் வரக்கூடிய ஈல்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 25 மூட்டை 26 மூட்டை தான் ஒரு ஏக்கருக்கு வரும். இருந்தாலுமே பரவாயில்ல, நான் இதே ஊனிக்கிறேன், என் வயலுக்கு இதுதான் அதிகமான ஈல்டு கொடுக்குது, மற்ற எந்த வெரைட்டியுமே அதிகமான ஈல்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு வெரைட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா bioseed. ஓகேங்களா? இந்த பயோசீடில் 9544 அப்படிங்கிற ஒரு வெரைட்டி இப்போ நம்மகிட்ட கொடுக்க போகிறாங்க. இந்த வெரைட்டி நம்ம தமிழ்நாட்டுக்கு புதுசாக அப்படின்னு கேட்டால் கிடையாது, ரொம்ப பழைய வெரைட்டி. கிட்டத்தட்ட 2020 2019 தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டங்களில் கொடுத்துருந்தாங்க. நிறையா பேருக்கு தெரியும், நிறையா பேருக்கு தெரியாத இருக்கும். 9544 அப்படிங்கிற வெரைட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளத்தோட என்ட்ரி லெவல் அப்போ கொடுத்தப்ப விவசாயிகள் வந்து 35 மூட்டையும் 36 மூட்டையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எடுத்துருந்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நாம் கேட்கும் போது இதுதான் சொல்கிறாங்க. இப்போ நம்ம இதோட டூரேஷன் என்ன அப்படிங்கிற கணக்கெல்லாம் வருவோம். ஸோ பயிர்காலம் அப்படிங்கிறப்ப மற்ற மக்காசோளங்களோட ஏஜ் லிமிட் என்னவோ அதே தான், கிட்டத்தட்ட 110லேருந்து 120 நாட்கள் அப்படி தான். அதேமாதிரியே பிளான்ட் பாப்புலேஷன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கணும். மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 26,000 25,000 செடிகள் தான் ஒரு ஏக்கருக்குள்ளே இருக்கணும்னு சொல்லுவோம். பட் இவங்க பயோசீடில் வந்து பார்த்திங்கன்னா 29லேருந்து 30,000 வரைக்கும் பயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கணும் ஒரு ஏக்கருக்குள்ளே. அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய ஈல்டு எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ரூட்டு வேர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதிகப்படியான வெயில்களை தாங்கும். அதாவது பார்த்திங்கன்னா மானாவாரி நிலங்களுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இரிகேஷன் தண்ணீர் பாசக்கூடிய நிலங்களுக்கும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முக்கியமாக வந்து மானாவாரி நிலங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அதிகப்படியான வெயில் அடித்தாலும் தாங்கும், அதிகப்படியான மழை பெஞ்சு இந்த வேரலுகள் இதுமாதிரி நோயெல்லாம் வருது இல்லையா, இதுமாதிரி நோய்கள் எதுவுமே வராத தாங்கி பிடிச்சி வளரக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த bioseed 9544 இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் ஊனது கிடையாது. ஓகேங்களா? இதில் வந்து பியூரிட்டி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம ஜெனட்டிக் பியூரிட்டி, அதாவது பார்த்திங்கன்னா வம்சாவளி இதாக வருது இல்லையா, அந்த ஜெனட்டிக் பியூரிட்டி வந்து பார்த்திங்கன்னா 95% இருக்குது. சீடில் வந்து மற்ற விதைகள் ஏதாவது கலப்படம் இருக்குமா அப்படின்னா 98% வந்து பார்த்திங்கன்னா கலப்படமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விதை நம்ம ஊனி முளைச்சி வரக்கூடிய இந்த கதிர் இருக்கு இல்லையா, மக்காசோள கதிர் இருக்கு இல்லையா, அது வந்து எல்லோ ஆரஞ்சு கலரில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்திங்கன்னா மஞ்சள் ஆரஞ்சு கலரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா செமி ஃபிட்டட் செமி டிஃபெண்ட். இது வந்து நிறைய பேருக்கு புரியாது. நான் இது ஒரு தனி வீடியோவாக போடுறேன். அதாவது மக்காசோளம் வந்து வாலாவும் வரும் குண்டாவும் வரும். இதனடா புதுசாக சொல்கிறீ அப்படின்னா பயோசீடோடு இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்காசோள விதைகள்லேருந்து வரக்கூடிய கதிர்கள் அது மாதிரி தான் இருக்கும். அது உங்களுக்கு ஒரு தனி வீடியோவாக இன்னும் ஒரு 2-3 நாட்களில் போட்டுறேன். ஓகேங்களா? அது நமக்கு தேவையில்லாதது. இப்போ இதோடைய மணி உயரங்கள், அதாவது கீழேருந்து மேலே வரைக்கும் நம்ம பொதுவாக எண்ணுவோம் இல்லையா, மக்காசோளத்தில் எவ்வளோ வருது, உயரம் எவ்வளவு, சுற்று வட்டம் எவ்வளோன்னு எண்ணுவோம் இல்லையா. அப்படி எண்ணி பார்க்கும்போது அடியிலேருந்து மேலே வரைக்கும் 35லேருந்து 37 38 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே வருது. அதே சுற்றுவட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 12 to 14 தான் சுற்றுவட்டம் வருது. இதை தான் வந்து பார்த்திங்கன்னா செமி ஃபிளிட்டடு செமி டீக்வைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சுற்றுவட்டமும் நீளத்தையும் வந்து பார்த்திங்கன்னா எதை பொறுத்து அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான காப் அதை வந்து உருவாக போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே அந்த வெரைட்டியில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில். அதை பார்க்கும்போது நமக்கு தெரியும் இதுதான். ஓகேங்களா? ஸோ அக்ரி ஆஃபீஸ் இவங்கெல்லாம் சொல்லக்கூடிய ஆவரேஜ் ஈல்டு அப்படின்னு பார்க்கும்போது 35லேருந்து 42 43 மூட்டைகள் வரைக்கும் எடுக்க முடியும் நல்லா பராமரிச்சா அப்படின்னு சொல்லி அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸில் சொல்கிறாங்க. ஓகேங்களா? நாம் கேட்ட வரைக்கும். பட் எனக்கு தெரிஞ்சு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் 2-3 பேர்கிட்ட கேட்ட வரைக்கும் 25 மூட்டை கன்ஃபார்ம் எடுக்கலாம். அதற்கு மேலே நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. மானாவாரி நிலங்களுக்கு நம்ம நீட்டாக ப்ரிஃபர் பண்ணலாம். நீர்ப்பாசன நிலங்களுக்கு இதை ஊனி அவங்க 40 மூட்டை 45 மூட்டை எடுக்க முடியுமா அப்படின்னா நாங்கள் கேரண்டி கிடையாது அப்படிங்கிற மாதிரி அன்அஃபிஷியலாக தான் சொல்கிறாங்களே தவிர யாருமே அஃபிஷியலாக சொல்ல யோசிக்கிறாங்க. பட் இதுவுமே அவங்க வந்து அஃபிஷியலாக வந்து 35 மூட்டை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? நான் எனக்கு தெரிஞ்சு 35 மூட்டை வருமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. ஓகேங்களா? ஆனால் 25 மூட்டை அப்படிங்கிறது பயோசீடில் நான் பழசு கேள்விப்பட்டது. ஆனால் இவ்வளோ ஈல்டு வருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஊன்ன விவசாயிகள் யாராச்சும் இருந்து நான் வந்து இவ்வளோ ஈல்டு எடுத்திருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ இதில் எனக்கு இன்னொரு கேள்வி வருது. என்னென்னா 1 கிலோ மக்காசோள விதை வந்து 75 ரூபா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படிங்கிறப்ப 4 கிலோ பேக்கிங்க்கு இப்போ 4 கிலோ தான் இல்லை 5 கிலோ பேக்கிங்கில் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? 75 × 5 போடுறப்ப 375 ரூபா, 400 ரூபாயில் ஒரு அரை ஏக்கருக்கு ஊன்ற ஒரு விதையை கொடுத்துட்றாங்க. அப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா 800 ரூபா 900 ரூபாய்க்குள்ளே ஒரு ஏக்கருக்கான மக்காசோள விதைகளை கொடுத்துட்றாங்க. நாம் இப்போ வாங்கி ஊனிட்டு இருக்கக்கூடிய மக்காசோள விதைகள் எல்லாமே 1500 ரூபா, 1800 ரூபா, 1900 இந்த ஒரு ரேட்டில் இருக்குது. அப்படிங்கிறப்ப இது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு தெரியல. கவர்மெண்ட் வந்து 75 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அந்த பேக்கெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ விதை 300 ரூபா வரைக்கும் விற்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அஃபிஷியலாக கொடுத்துருக்க பேக்கெட்லேயே இருக்குது. நார்மலாக நாம் வாங்கக்கூடிய விதைகள் ஒரு கிலோ விதைகள் 400 ரூபா அப்படின்னு இருக்குது. இப்போ இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சீடை வந்து பார்த்திங்கன்னா எங்கே சர்டிஃபை பண்ணியிருக்காங்கன்னா ஹைதராபாத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா we Hrithik Raj something யாரோ வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத்தில் இந்த விதையை வந்து சர்டிஃபை பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபிசிக்கல் பியூரிட்டி இவ்வளோ இருக்குது, ஜெர்மெண்டேஷன் இவ்வளோ இருக்குது, ஜெர்மெண்டேஷன் வந்து நம்ம 100 விதை போடுறோம்னா அதில் 90 விதைகள் முளைச்சிரும் அப்படின்னு சொல்லி அங்கே பண்ணியிருக்காங்க. பட் தமிழ்நாட்டில் பண்ண மாரி அந்த பேக்கெட்ஸில் எதுவுமே இல்லை. அது ஒரு டவுட்ஸாக இருக்குது. அண்ட் நிறையா பேக்கெட்ஸ் நிறையா கம்பெனிஸ் அங்கே தான் பண்ணுறாங்க. பட் இங்கே பண்ணதுக்கான சீட் சர்டிஃபிகேஷன்ஸ் நான் பார்க்கல இன்னுமே. ஓகேங்களா? ஏன்னா இதுவே இந்த பேக்கெட்டே நானும் பார்க்க கிடையாது. நம்ம கிராமத்தான் குரூப்பில் இருந்து ஒரு நண்பர் ஒருத்தர் இந்த சீட் சர்டிஃபிகேஷன் வந்து நமக்கு அனுப்பிச்சி விட்டார். அதை பார்த்து தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இதில் என்ன டவுட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, சரி ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி டெலிகேட் மருந்து வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டியாவிலேருந்து எல்லா விவசாயிகளுக்குமே ஃப்ரீயாக கொடுக்குற மாரி மானியத்தில் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மானியத்தில் கொடுக்கும்போது நிறையா விவசாயிகளுக்கு கொடுத்தாங்க. இதன் காரணமாக என்ன ஆயிடுச்சுன்னா, அடுத்த வருஷத்துலேருந்து இந்த டெலிகேட் அப்படிங்கிற மருந்து எல்லா விவசாயிகள்ட்டையும் பயங்கரமாக என்கொயரி ஆகிடுச்சு. எந்த புழு மருந்தாவது பார்த்திங்கன்னா சோளத்தில் என்ன புழு இருந்தாலுமே விவசாயிகள் கேட்குறது டெலிகேட்டு கொடு, டெலிகேட்டு கொடு அப்படின்னு. அவங்க ரெக்கமெண்ட் பண்ணது டேங்க் 10 மில்லி அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு 15-20 நாள் பயிர்களுக்கே 5 மில்லி டெலிகேட் போட்டு ஃபுல்லாகவே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது பயங்கரமான ரிசல்ட் ஆகிடுச்சு. ஒரு வேளை அது மாதிரி ஏதாவது மார்க்கெட்டிங் யுக்தி இவங்க கையாளுறாங்களா என்னங்கிறது முதல் டவுட்டாக இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச மேக்ஸிமம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா டெமோ தான் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன தோணிக்கிட்டே இருக்கு. ஏன்னா எல்லா ஏரியாக்களையும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா கவர் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லா ஏரியாக்களையுமே கொடுத்து எந்த ஏரியாவில் இது சூட்டபுளாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த செக் பண்ண போகிறாங்க. ஏன்னா இப்போ அக்ரி ஆஃபீஸில் அதை கொடுக்குறாங்க அப்படின்னா எல்லா விவசாயிகளுமே அதை போய் வாங்கிட போகிறது கிடையாது. அதிகபட்சமாக ஒரு ஊருக்கு 10 இல்லை 5 விவசாயிகள் தான் அதை போய் வாங்கி ஊன போகிறாங்க. ஸோ அதை வச்சு அந்த ஏரியாவில் அது எப்படி இருக்குது, எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறத பொறுத்து அவங்க வந்து மார்க்கெட்டுக்குள்ளே அந்த பர்டிகுலர் வெரைட்டியை அந்த ஏரியாவுக்குள்ளே கொண்டு வரதுக்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். ஸோ ஈல்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கேரண்டியாக சொல்ல முடியாதுங்க. 40 மூட்டை 45 மூட்டை வரும் அப்படின்னு சொல்லி கேரண்டியாக சொல்ல முடியாது. என்னால் கேரண்டி அப்படின்னா 25 to 30 மூட்டைகள் எடுக்க முடியும். அதற்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி கொடுக்க முடியாது. ஏன்னா நான் கேட்ட வரைக்குமே அதான் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க சொல்கிறது 35 மூட்டை சொல்கிறாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ஈல்டு வராது. என்னுடைய சஜஷன் 25 to 30 மூட்டை கண்டிப்பாக வரும். ஊனி இருக்கவங்க 40 மூட்டை 45 மூட்டை எடுத்திருக்கோம் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள்.